ஹாய் நண்பர்களே, இன்னைக்கு கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு live. காலைல பிடிச்சி வீட்டில் ஒர்க்கு, அதனால் கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. எல்லா பேரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டாச்சா? இன்னைக்கு யார் யார் லவ்வர்ஸ் டே செலிப்ரேஷன் பண்ணா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் லவ்வர்ஸ் நேம்லாம் கமெண்ட் பண்ணுங்கள். சாப்பிட்டாச்சா? என்ன சாப்பாடு அவங்க வீட்டில்? எங்கள் வீட்டில் வந்து தோசையும் வெள்ளைப்பூடு குழம்பும். நாங்கள் வந்து தோசைக்கு சட்னி இதெல்லாம் எடுத்துக்கிற மாட்டோம். எந்த குழம்பு இருக்கோ அதை சைடிஷாக எடுத்துக்கிறோம். உங்கள் வீட்டில் என்ன சாப்பாடு சொல்லுங்கள். லவ்வர்ஸ் டே வாழ்த்துக்கள் எல்லாத்துக்கும். உங்கள் லவ்வர் நேமை கமெண்ட் பண்ணுங்கள். இன்னைக்கு live வந்து கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு, அதனால தான் லைவில் வந்திருக்கேன். சரி, டெய்லி ஒரு live போடுவோன்னு. காலைல பிடிச்சி பார்க்குறவங்க ஒரு லைக் போடுங்கப்பா. உங்கள் லவ்வர்ஸ் நேமை கீழே கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் லவ்வர்ஸ் நேமை கீழே கமெண்ட் பண்ணுங்கள். பார்க்குறவங்க லைக் போடுங்க. ஏதாச்சும் என்கிட்ட கேட்கணுன்னா கேள்வி கேளுங்க. பார்க்குறவங்க ஒரு லைக் போடுங்கப்பா. பார்க்குறவங்க ஒரு லைக் போடுங்க. உங்கள் வீட்டில் என்ன சாப்பாடு? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டாச்சா? மணி வந்து பத்து மணி ஆக போகுது. இனிமேல் தான் தூங்கணும். காலையில் அதை விட ஒர்க் இருக்குது. உண்மையிலே பொம்பளை பிள்ளையா பிறந்தா ரொம்ப கஷ்டம்ப்பா. அதுக்கு மேரேஜ் ஆனப்பட்டி குடும்பத்தை நடத்த ரன் பண்ணுறது அதை விட கஷ்டம். காலைல பிடிச்சி ஒர்க்கு தாங்க. இப்போ தாங்க கொஞ்சோன்னு அசந்து இப்போ தாங்க குளிச்சுட்டு வந்து கொஞ்சம் நேரம் அசந்துருக்கேங்க. பார்க்குறவங்க ஒரு லைக் போடுங்க. எல்லா பேரும் வந்தபடி நான் பேசுகிறேன் லைவில். அதுட்டி வெயிட் பண்ணுறேன். பையன் டிவி பார்த்துட்டு இருக்கான். பொண்ணு தூங்கிருச்சு. ஹஸ்பண்ட் வெளியில் கிளாஸ் எடுத்துகிட்டு இருக்காரு. வெளியில் கிளாஸ் எடுத்துகிட்டு இருக்காங்க. அவங்க வந்து ஹிந்தி கிளாஸ் எடுப்பாங்க. என் ஹஸ்பண்ட் வந்து உங்களுக்கு ஹிந்தி கற்றுக்கறேன்னு நினச்சிங்கன்னா என் ஹஸ்பண்டு கான்டாக்ட் நம்பர் கொடுக்குறேன். உங்களை கீழே ஹிந்தி கிளாஸ் கற்றுக்கறேன்னு நினச்சா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். என் என் ஹஸ்பண்ட் வந்து ஹிந்தி கிளாஸ் எடுப்பாங்க. அவங்க வெளியில் ஹிந்தி கிளாஸ் எடுத்துகிட்டு இருக்காங்க. என் பையன் டிவி பார்த்துட்ருக்கேன். என் பொண்ணு தூங்கிருச்சு. நான் வந்து பெட்ரூமில் லைவில் பேசிகிட்டு இருக்கேன். காலைல பிடிச்சி ஒர்க்கு. இப்போ தான் கொஞ்சம் நேரம் அசந்துருக்கேன். ரொம்ப உண்மையிலே டயர்டாக இருக்குப்பா. எல்லாத்துக்கும் லவ்வர்ஸ் டே வாழ்த்துக்கள். பார்க்குறவங்க ஒரு லைக் போடுங்க.
உங்களுக்கு ஹிந்தி கிளாஸ் காண்டாக்ட் வேணும்னா கீழே கமெண்ட் போடுங்க. என்னுடைய ஹஸ்பண்ட் நம்பர் சொல்கிறேன், கீழே கமெண்ட் போடுங்க. என் ஹஸ்பண்ட் ஹிந்தி கிளாஸ் எடுப்பாங்க. அதாவது ஃபாரினில் வேலை பார்க்குறவங்களாம் ரொம்ப ஹிந்தியில் கஷ்டப்பட்டீங்கன்னா என் ஹஸ்பண்டை காண்டாக்ட் பண்ணலாம். கண்டிப்பாக ஹிந்தி நல்லா சொல்லிக் கொடுப்பாங்க. ஹிந்தி கிளாஸ் எடுக்கிறாங்க. எவ்வளோ ஃபீஸ் இதெல்லாம் நீங்கள் உங்களுக்கு தேவைன்னா அடுத்து அவங்களே சொல்லுவாங்க. உங்களுக்கு ஹிந்தி கிளாஸ் வேணுன்னா என்னோடய சேனலில் கா கமெண்ட் பண்ணுங்கள். உண்மையிலே சூப்பராக கற்றுக் கொடுப்பாங்க. குழந்தைகளுக்கெல்லாம் கிடையாது, வேலை பார்க்குற இடத்துல வந்து சொல்லிக் கொடுக்கறது. வேலை பார்க்குற இடத்துல வந்து நார்மலாக நம்ம பேசுகிறோம் பார்த்தீங்களா, தமிழ் பேச்சு, அதே போல் ஹிந்தியில் எப்படி பேசுவதுன்னு வீட்டுக்காரர் என் ஹஸ்பண்ட் சொல்லிக் கொடுப்பாங்க. உங்களுக்கு விருப்பம் இருந்தால் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். என் ஹஸ்பண்ட் வந்து ஃபாரினில் வந்து நாலு வருஷமாக ஒர்க் பண் ஒர்க் பண்ணாங்க. ஹிந்தி நல்லா தரவாக தெரியும். என் ஹஸ்பண்ட் வந்து ஹிந்தி கிளாஸ் எடுக்கிறாங்க. உங்களுக்கு வேணும்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ஹாய் வெங்கடேஷ்ன்றவங்க ஹாய் சொல்லியிருக்காங்க. ஹாய். பார்க்குறவங்க ஒரு லைக் போடுங்க. உங்கள் லவ்வர்ஸ் நேமை கீழே கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு ஹிந்தி கிளாஸ் வேணா என் ஹஸ்பண்டை நோவா? சரி, உங்களுக்கு விருப்பம் இல்லைன்னா விட்டுருங்க. அவங்களுடைய விருப்பம்தான் எல்லாமே, கட்டாயம்ன்றது யாருக்குமே கிடையாது. லவ்வர் I love யூவா? அவங்க கட்டாயம்லாம் கிடையாதுப்பா. உங்களுக்கு விருப்பம் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்க. கட்டாயம்லாம் யாரும் கிடையாது. பார்க்குறவங்க ஒரு லைக் போடுங்க. நான் என் இப்போ லவ் பண்ணுறது என் ஹஸ்பண்ட், என் குழந்தைங்க ரெண்டு பேர்த்தையும் தான். அடுத்து ப்ளஸ் வந்து எங்கள் அம்மா அப்பா, அவங்க ஒரு அஞ்சு பேர்த்த மட்டும் தான் ரொம்ப உயிராக நான் நினைக்கிறேன். கண் love is a live real Venkatesh okay. பார்க்குறவங்க ஒரு லைக் போடுங்க. நான் எங்கள் அம்மா அப்பா என் ஹஸ்பண்ட் என் ரெண்டு குழந்தைங்க நான் லவ் பண்ணுறது. அவங்களுக்காண்டி நான் உயிரவே விடுறேன் விடுவேன் கண்டிப்பாக. அவங்களுக்குலாம் ஒன்றுனா நான் துடிப்பேன் கண்டிப்பாக. அன்னைங்களாம் இருக்காங்க, இருந்தாலும் அவங்க ஒரு லைஃபுக்குள்ளே போயிட்டாங்கல்ல. அந்த மாதிரி நம்ம அண்ணனுக்கு அண்ணன் இன்னும் அவங்க அவங்க மேரீடு லைஃபு, அவங்க ஒய்ஃபு எல்லாம் இருப்பாங்கல்ல. அந்த டயத்தில் போய் நம்ம அண்ணனை அன்பு காமிக்கலாம், அன்பு தப்பெல்லாம் கிடையாது. இருந்தாலும் இப்போ வந்து அம்மா அப்பா ஹஸ்பண்டு குழந்தைங்க மட்டும்தான்.
பார்க்குறவங்க ஒரு லைக் போடுங்க. உங்களுக்கு ஹிந்தி கிளாஸ் வேணும்னா என் ஹஸ்பண்டை காண்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு வேணும்னா என்னோடய சேனலில் கமெண்ட் பண்ணுங்கள். ஹிந்தி கிளாஸ் வேணும்னா என் ஹஸ்பண்ட் வந்து ஹிந்தி ஹிந்தி கிளாஸ் எடுப்பாங்க, நல்லா தெளிவாக எடுப்பாங்க. ரெண்டு மாதம் கோச்சிங், ரெண்டு மாதம் கோச்சிங். உங்கள் ஹஸ்பண்டுக்கு யார் தமிழ் பேசுகிற நார்மல் பேச்சு தான் ஹிந்தி கிளாஸ் வேண்டுறவங்க கீழே என்னுடைய சேனலில் போய் கீழே கமெண்ட் போடுங்க உங்களுக்கு ஹிந்தி கிளாஸ் வேணும்னா. அவங்க குலசாமி கோயிலை நே நேம் சொல்லுங்கப்பா. உங்களுடைய குலதெய்வ நேம் சொல்லுங்கள். நாங்கள் நாளைக்கு தான் கோவிலுக்கு போகிறோம். அங்கே போய் எங்கள் நல்லதங்காள் கோயில் வீடியோ சாமியை வீடியோ போடுறேன், எடுத்து பாருங்கள். பார்க்குறவங்க லைக் போடுங்க. எல்லா பேரும் பத்து மணி ஆச்சுல தூங்க கிளம்பிட்டீங்க போல. நானே தூங்க தான் போகிறேன் இப்போ. என் ஹஸ்பண்ட் வந்து பதினோரு மணி வரைக்கும் கிளாஸ் எடுப்பாங்க. அவங்க வந்தபடி தூங்கி ஒரு நேரம். இன்னைக்கு டயர்டாக இருக்குது, வேலை அதிகமாக ஒர்க்கு, அதனால் நான் சீக்கிரமாகவே தூங்க போகிறேன். பத்து மணி தான் என் பிள்ளைகளுக்குமே. அது டிவி பார்த்துட்டு இருக்குது என் பையன் மட்டும். இனிமேல் டிவி ஆஃப் பண்ண சொல்லணும். சரி, இன்னைக்கு ஒரு லைவ் போட்டுடலான்னு சொல்லிட்டு போட்டிருக்கேன். எப்பயுமே ஒரு டாப்பிக்கோட தான் பேசுவேன். இந்த மூணு நாள் டாபிக் எதுவுமே கொண்டு வரல. எனக்கு தெரிஞ்ச டிப்ஸ் எல்லாம் சொல்லியிருக்கேன், பாருங்கள். சேனலில் போய் லாங் வீடியோக்கு சப்போர்ட் பண்ணுங்கப்பா. லாங் வீடியோக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ ரீசெண்டாக லைவில் வந்தளவுக்கு ஷார்ட்டாக நான் முடிச்சிடுறேன். என் ஹஸ்பண்ட் வந்து ஹிந்தி கிளாஸ் எடுக்கிறாங்க. உங்களுக்கு ஹிந்தி கிளாஸ் எடுக்க அது விருப்பம் இருந்தால் என்னோடய சேனலில் போய் கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் லவர்ஸ் நேம் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். எல்லாத்துக்கும் லவர்ஸ் டே வாழ்த்துக்கள். Okay, bye, good night, good night.